உருட்டுன்ட்டு வந்து இப்போது ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ இந்த உருட்டுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் வந்துட்டு நான் சொல்கிறேன். Twenty four hours cold process soap making மெத்தட்ன்றதே ஒரு பெரிய உருட்டு அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நீங்கள் கற்றுக்கலாமா கற்றுக்க வேணாமா, ஆக்சுவலி இது எப்படி தான் வந்துட்டு ஒர்க் ஆகுது அப்படின்றத பற்றியும், இதில் என்ன ட்ராபேக்ஸ் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னா கொஞ்சம் வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அண்ட் இதை பற்றி ஒரு ஷார்ட்டாக ஒரு வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அதையும் தாண்டி கொஞ்சம் வந்துட்டு உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த twenty four hour C P method actually என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் எடுத்தோடனே சொல்லிக்கிறேன், எத்தனை மெத்தட் வந்தாலும் கோல்ட் ப்ராசஸ் சோப் மட்டும்தான் வந்துட்டு பெஸ்ட் பெஸ்ட் மெத்தட். நான் வேறு எதையுமே வந்துட்டு சொல்ல மாட்டேன். பெஸ்ட்டு மெத்தட்னா சிபி மெத்தட் மட்டும்தான், கோல்ட் ப்ராசஸ் மெத்தட் தான். ஸோ இப்போ நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்துட்டு செய்கிறீங்க அப்படின்னா அதில் மெ பெரிய பெனிஃபிட் என்னென்னா, சோப்பு நல்லா கல் போல் இருக்கும், செவுத்துல அடித்து போட்டாலும் உடையாது, அவ்வளோதான். கமர்ஷியலாக எப்படி சோப்பு இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், க்யூரிங் டைம் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறது என்ன தெரியுமா? பிஹெச் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சோப்ஸில் ஆறு நிற்கும், அப்புறம் அஞ்சு நிற்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருக்கும். எஸ், உண்மைதான். ஆறு நிற்கும், அஞ்சு ஆறு புள்ளி அஞ்சு நிற்கும், அஞ்சு நிற்கும், இந்த மாதிரியுமே இருக்கும். என்ன ஒரு தாட் தெரியுமா? கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸில் இந்த பிஹெச் கம்மியே ஆகாது, பதினாலுலேயே தான் நிற்கும், பன்னெண்டுலேயே தான் நிற்கும் அப்படின்றது மாதிரியும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சிபி மெத்தடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள்லேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிஹெச் வந்து இவ்வளோ வந்துடும் அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நானும் வந்துட்டு கிளாஸ் எடுத்துகிட்டு தான் இருக்கேன், என்கிட்டையும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏழு நிற்கும், ஆறு புள்ளி அஞ்சு நிற்கும். சிலவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே காமிக்கும், சிலவங்களுக்கு நெக்ஸ்ட் டே தான் வந்துட்டு அந்த பிஹெச்சே இருக்கும். ஒம்பது வரைக்குமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மெத்தடில் இருக்கிறவங்களும் இருக்கிறவங்களுக்கும் இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கற்றுக்கிட்டு உங்களுக்கு டுவெல் எடுத்தோடனே ப்ளூ தானே வந்திருக்கு நிறைய பேருக்கு. ஸோ இந்த மாதிரி இஷ்யூவுமே வந்துட்டு வந்திருக்கு. ஆக்சுவலி என்னென்னா இதுதான், சிலவங்க வந்துட்டு அது சொல்லிக் கொடுக்குற இதுவே வந்துட்டு வேறு மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேணாம். பொதுவாக C P twenty four hour C P இதை மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நீங்கள் எப்போ சோப் செஞ்சாலுமே வந்துட்டு சிபி மெத்தடே போங்க. இக்கட்டான நிலமை சோப் அர்ஜென்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த சிபி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சிபியை இது பண்ணிக்கலாம். இப்போது ஆக்சுவலாக சோப்போட பிஹெச் எவ்வளோ இருக்கணும்? அஞ்சு, அஞ்சு புள்ளி அஞ்சு, ஆறு இருக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம சோடியம் லாக்டேட் ஆட் பண்ணாலும் அஞ்சு வரும், ஆறு வரும் அப்படின்னா வரும். ஒரு சில ரேர் ரொம்ப பார்த்து இது பண்ணி செஞ்சோன்னா வரும். அஞ்சுலாம் வருமானா வராது. சரிங்களா?
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆனால் ஹார்ட்னஸ் கொடுக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு அஞ்சு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒன் மந்த் நீங்கள் சோடியம் லாக்டேட் ஆட் பண்ணாலுமே ஒன் மந்த்தில் இல்லை, ஒரு இருபது நாள் வச்சு யூஸ் பண்ணாலே போதும். கோல்ட் ப்ராசஸ் சோப் இருக்கு இல்லையா? கோல்ட் ப்ராசஸ் சோப்பு அதுவே வந்துட்டு நான்லாம் வந்துட்டு இது என்னோடய பர்சனல் ரிஸ்கில் நான் ட்ரை பண்ணது. எனக்கு நான் ஒன் வீக்லேயே யூஸ் பண்ணியிருக்கேன். எந்த சைட் எஃபெக்ட்டுமே வந்துட்டு இருக்காது, நல்லா தான் இருக்கும். பட் சென்சிட்டிவ் அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்து தான் கொடுக்கணும். அது ஒரு விஷயம். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது இந்த ஹார்ட்னஸ் அந்த பிரச்சனை வருது இல்லையா, அது மட்டும் இது பண்ணி கொடுக்கும். இந்த ஹார்ட்னஸ்ஸுமே நீங்கள் கோல்ட் ப்ராசஸ் சோப்பை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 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 தேர்ட்டி டேஸ் அந்த மாதிரி வச்சிங்கன்னா ஹார்ட்னஸ் வந்து வந்துடும். இப்போது நேச்சுரலாகவே கோல்ட் ப்ராசஸ் சோப்பை நம்ம என்ன சொல்கிறோம், கமர்ஷியலாக இருக்கக்கூடிய சோப்ஸை விட ரொம்ப நேச்சுரல், இதில் கெமிக்கல்ஸ் எதுவுமே ஆட் பண்ணல அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த காஸ்டிக் சோடா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது நாளில் அது எவாப்ரேட் ஆயிரும். இந்த சோடியம் லாக்டேட் ஆட் பண்ணுறதுனால முப்பது நாளில் உங்களுக்கு அந்த ஒரு நாளில் போயிருமா? யோசிச்சு பாருங்களேன். என்ன மெத்தடில் தெரியுமா, இங்கே வந்துட்டு ஹீட் ப்ராசஸில் வந்துட்டு அதை அப்படியே வந்துட்டு ஹீட்டோட சூடு அந்த லை சொல்யூஷனோட சூடோடு ஊற்றணும். சூடு அதுக்குள்ளேயே ட்ரேஸ் வந்து அந்த சூட்டோடு ஊற்றி அது ஃபுல்லாக மூடி கவர் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஒரு டவுட்டு என்னோட டவுட்டு நான் இது ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். என்னோட ஒரு டவுட் என்னென்னா, அப்போது சோடி இப்போ வந்துட்டு சோடியம் லாக்டேட்டை ஆட் பண்ணி ஒம்பது வருது அப்படின்னா, ஒம்பது வருது இல்லை எட்டு வருது ஏழு வருதுன்னு வைங்களேன். சோடியம் லாக்டேட் ஆட் பண்ணாமல் இது ஒரு இவ்வளோ தூரம் வருது அப்படின்னா, சோடியம் லாக்டேட் ஆட் பண்ணாமல் அதே ஹீட் ப்ராசஸ் ஹீட்டு ஹீட்டோடி ஊற்றி ஹீட்டோட ஊற்றி அந்த வா ஆயிலில் ஊற்றி அதே மாதிரி மூடி வச்சு செஞ்சோன்னா அட்லீஸ்ட் நம்மளுக்கு எட்டாவது இல்லை ஒம்பது இல்லை பத்தாவது வரணும் தானே? ஏன் வர மாட்டேங்குது? ஆக்சுவலி இப்போ கோல்ட் ப்ராசஸ் சோப்பு நம்மளுக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்க? அப்போ ஏன் கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸில் மட்டும் ஹீட்டோட ஊற்றக்கூடாதுன்னு சொன்னாங்க? அங்கே வேறு ரியாக்ஷன் நடக்குங்க. அந்த வாட்டரில் வந்துட்டு லை போடும்போது வேறு ரியாக்ஷன், நீங்கள் ஹீட்டோடி சேர்க்கும்போது அது இதுவே ஆகும், ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கும், சரிங்களா? என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், காஸ்டிக் சோடாவை காஸ்டிக் சோடாவோ நீங்கள் இது பண்ணிங்கன்னா மட்டும்தான் அது வந்து ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக இருக்கும். வாட்டரில் போட்டு அது நல்லா ஹீட் ஆகி ஆவி ஆகும் பாருங்கள். ஹீட் ஆகி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நிறைய பேர் அதை கரையை விட்டுட்டு அவ்வளோதான் முடிஞ்சு தூக்கி ஊற்றுறீங்க. கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியில் காஸ்டிக் சோடா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஆவியாக போகும்.
புரியுதுங்களா? அதெல்லாம் என்னது? அது எல்லாமே அந்த அல்கலைனில் உள்ளது. ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போய்க்கிட்டே இருக்கும். ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹீட்டோட அதோடய ஊற்றணுன்னா எப்படிங்க? அப்போ வந்துட்டு உங்களுக்கு அதிகமாக தானே காட்டும், இன்னும் அதிகமாக தானே பிஹெச் வந்து காட்டும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துட்டா வந்துட்டு வ- வரும்போது நீங்கள் பிஹெச் டெஸ்ட் எடுங்க. அதாவது அந்த காஸ்டிக் அதுக்கும் அப்புறம் ஆயிலை நீங்கள் பிளெண்ட் பண்ணும்போது ஒரு டென் பர்சன்டேஜ் கிட்ட கம்மியாகும், சரிங்களா? ஸோ அப்படி கம்மியாகும். அப்புறம் ட்ரேஸ் வரும். ட்ரேஸ் வந்ததுக்கப்புறம் போர் பண்ணதுக்கப்புறம் அப்பயே நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பத்து கிட்ட ஒம்பது கிட்ட வந்துடும். நான் அதுக்கு ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சோப்பு, கோல்ட் ப்ராசஸ் சோப் இருக்கு இல்லையா? கோல்ட் ப்ராசஸ் சோப்பை அப்போ மேனுஃபேக்சர் பண்ணி அன்னைக்கு எவ்வளோ பிஹெச் இருக்குது நான் சொல்கிறேன். இந்த மெத்தட்லாம் நீங்கள் வந்துட்டு ஃபேக்குன்னு நினைப்பீங்க. ஏன்னா தண்ணியில் நம்ம சேர்க்கும் போது அது கம்மி ஆகும். பி அதாவது கம்மியாகும் மீன்ஸ் டக்குன்னு அஞ்சு ஆறு அப்படி வராது சொல்கிறேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியில் மிக்ஸ் பண்ணும்போது அதோட தன்மை கம்மியாகும். அதுக்கு வந்துட்டு நான் அந்த இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு டே எப்படி இருக்குது, செகண்ட் டே, தேர்ட் டே அப்படி எப்படி இருக்குது அப்படின்றது வந்துட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு அது இது பண்ணிகிட்ருக்கேன், வீடியோ நான் போடுறேன். ஸோ அப்போ அதை வந்துட்டு நல்ல ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் அதோட தன்மை, அதோட பிஹெச், பிஹெச் மீன்ஸ் அதோட அந்த காட்டம்னு சொல்லுவோம்ல, அது எஃபெக்ட் கம்மியாயிரும். ஆயிலில் போடும்போது திரும்ப அது இதுவாகும். இந்த ப்ராசஸ் தான் நடக்குது. ஆனால் கோல்ட் ப்ராசஸில் அதே ஹீட்டோடய போடும்போது எப்படி? இப்போ கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸில் நீங்கள் அந்த ஹீட்டோடி சேர்த்தா அதோட நேச்சுரல் ஆயில்ஸோட நேச்சுரல்ஸ் எல்லாமே போயிடும் அப்படின்ற மாதிரியும், அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நம்ம சேர்க்கவே கூடாது அப்படின்ட்டு. அப்போ அப்போ நம்ம நீங்கள் வந்துட்டு கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ்லேயே இதையே சொல்லியிருக்கலாமே, இது டக்குன்னு உங்களுக்கு ட்ரேஸ் வரும், அதாவது டக்குன்னு பிஹெச் வரும்னு சொல்லியிருக்கலாமே. ஏன் இது இதெல்லாமே ஒரு ஸ்கேம்ஸ் மாதிரி கூட வச்சுக்கலாம். சோடியம் லாக்டேட் ஆட் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் ஹார்டனிங் ஆகும், பிஹெச் ஓரளவு ஏழு வரும். ஓகே, பத்தில் இருக்கிறது ஏழு, ஓகே ஃபைன், அவ்வளோதான். மற்றபடி கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸில் உங்களுக்கு பிஹெச்சே அப்படியே கம்மியே ஆகாது அப்படிலாம் கிடையாது. ஒன் மந்த் வரைக்கும் வெயிட் பண்ணணும். இருபது நாள் வந்துட்டு போதுமானது. அவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கிறவங்க மட்டும்தான் இதை ட்ரை பண்ணலாம். ஆனால் ட்ரை பண்ணலாம், இதுவும் நல்லது தான். நான் அதுக்குன்னு இதையும் அப்படியே மட்டம் தட்டி தூர எடுத்து போடல, ஓகே தான், ஃபைன் தான். ஆனால் அந்த அந் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அப்போ செஞ்சும் ஏன் உங்களுக்கு டுவெல்லே நிற்கிதுன்னா, அதில் நிறைய என்ன சொல்கிறது, சிபி மெத்தடுன்னு சொல்கிறீங்க, அப்போ ஏன் அங்கே ஹீட்டு வந்து இதுவாகணும்னு சொல்கிறீங்க? அதுவும் அந்த லையில் உள்ளது வந்துட்டு ரொம்ப எஃபெக்டிவானது, அது ஆயில்ஸில் நம்ம போடக்கூடாதுன்னு சிபி மெத்தடில் சொல்லி கொடுத்தவங்களே இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அதை செய்யணும் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க? அப்போ இது சிபி மெத்தடே கிடையாது, அது கம்ப்ளீட்லி வேறு, ஓகேங்களா? ஸோ அது கம்ப்ளீட்லி வேறு அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். இதோட இது வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த சிபி மெத்தடில் சோடியம் லாக்டேட்டை ஆட் பண்ணி செய்கிறப்போ எப்படி இது நம்மளுக்கு ஒரு இது வருதோ அதே மாதிரி இந்த ப்ரொசீஜருமே எப்படி கோல்ட் ப்ராசஸ் சோப் செய்கிறீங்களோ அதே மாதிரி செய்யுங்க. அதில் சோடியம் லாக்டேட் இவ்வளோ பர்சன்டேஜ் ஆட் பண்ணணும்னு இருக்கும், அதை மட்டும் ஆட் பண்ணி அப்படியே செய்யுங்க. மற்றபடி பெருசாக டிஃப்ரென்ஸ் எதுவுமே இல்லை. இதுக்கு போயிட்டு ரெண்டாயிரம் நாலாயிரம்னு சொல்லிட்டு கொடுத்து ஏமாறாதீங்க, ஓகேங்களா? ஸோ இது மெயின் திங்க். நிறைய பேரோட இன்ஸ்டிடியூட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மெத்தடில் நீங்கள் சிபி சோப் செஞ்சு பிஹெச் வரல அப்படின்னா ஒன் மந்த் வரைக்கும் வைங்க அப்படின்ட்டு. அப்போ அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சோப்பா இல்லை கொஞ்சம் விட்டா வந்து கோல்ட் ப்ராசஸ் சோப்பே கிடையாது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு தான் அப்படின்னு வந்துடும் போல், அந்த மாதிரி இருக்குது. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுன்றது இருக்குது தான், இதோட அட்வான்ஸ் லெவல் தான். அதை அதுக்குள்ளே நிறைய ஃபேக்கான விஷயங்கள் வந்து கொண்டு வர வேணாம் அப்படின்றது தான். கோல்ட் ப்ராசஸில் எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அதை இங்கே பண்ணுங்கன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்தா அப்போ அது வாட் என்ன அப்படின்றது எனக்கு தெரியலை. ஸோ அது ஒரு விஷயம். அதாவது ஹீட்டோடு நம்ம வந்துட்டு லை சொல்யூஷன் சேர்த்தோன்னா அது ட்ரேஸ் ஒழுங்காக வராது, நேச்சுராலிட்டி போயிடும் அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் இங்கே பண்ணக்கூடாதுன்னு சொன்னவங்க இங்கே பண்ண சொல்கிறாங்க அப்படின்றது தான் question mark. So twenty four hours cold process soap மேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் என்னோடய சஜஷன் கோல்ட் ப்ராசஸ் எப்படி செய்கிறீங்களோ அதே மாதிரி தான், சரிங்களா? அதே மாதிரி இதை இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கும் கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸுக்கும் கஸ்டமர் யூஸ் பண்ணும்போதும் நிறைய டிஃப்ரென்ஸ் வருது. நம்ம வேணால் சோப்பு ஹார்டாக இருக்குது டக்குன்னு அனுப்பிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. கொஞ்சம் யோசித்து செயல்பட்டுக்கோங்க, சரிங்களா? அவ்வளோதான், ஓகேங்களா? வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு, பேசும்போது ஞாபகமே வர மாட்டேங்குது. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் நான் பார்க்குறேன். டாடா.